ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம இன்னைக்கு வந்து காவேரி ஆற்றுக்கு வந்திருக்கோம். இந்த காவேரி ஆறை பற்றி சொல்லணும்னா மொத்தம் எண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள ஆறு. இது வந்து கர்நாடகாவில் ஆரம்பித்து தமிழ்நாட்டு வழியே நிறைய மாவட்டங்கள் வெளியீடு போய் கடலில் போய் சேருது. இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா அதில் கரூர் மாவட்டத்தில் உள்ள காவேரி ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். இதுவே சரியான நீளம் அகலமும் சரி. இடையில வந்து ரெண்டு பாலம் போகுதுங்க. அந்த பாலத்துக்கு கீழே தான் அந்த ஆறு இருக்குது. நல்லா அதில் குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். தண்ணி வந்து முட்டளவு ஆழம் போனாலுமே நல்ல ஒரு சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இப்படி போனீங்கன்னா இதில் இறங்கி குளிச்சுட்டு போங்க, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். பாலத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதே போல் தண்ணியுமே நல்லா இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்கா, நல்ல ஒரு சுத்தமான ஆற்று தண்ணி. கண்டிப்பாக இந்த வழிட்டு போனால் இதை குளிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது.